ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 4th standard second term Tamil work புக்கோட Answers தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி தேர்ட் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பனிமலை பயணம். அதில் இருக்கக்கூடிய Answers பார்க்கலாமா? பாருங்கள், தொடரை படிப்பேன் உரிய சொல்லை எழுதுவேன்னு கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், செடியில் இருக்கும் நறுமணம் கொடுக்கும். அது என்னது? செடியிலையும் இருக்கும் நறுமணம் கொடுக்கும். அது என்னன்னா பூ தான். பூ தானேப்பா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா துள்ளி குதித்து ஓடும் கொம்புகள் அழகாக இருக்கும். அதுனா மான். அடுத்து இதன் பெயரில் தலை உண்டு, நீரில் இதுவும் வாழ்வதுண்டு. நீரில் என்ன இருக்கு? இதன் பெயரில் தலை உண்டுன்னா முதலை. முதலையில் பார்த்தீங்கன்னா தலை இதன் பெயர்லேயே இருக்கா? ஸோ இது வந்து முதலை. உடலில் புள்ளிகள் இருக்கும், இது வேகமாக ஓடும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை. அடுத்து பயணத்திற்கு உதவும் பாலைவனத்தில் வாழும். என்னன்னா ஒட்டகம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பத்தியை படித்து விடையளிக்கணும். பாருங்க, நாணயம் எதில் விழுந்தது அப்படின்னா நீர் நிரம்பிய வாளி. அடுத்து பார்த்தீங்கன்னா கலை நாணயத்தை எவ்வாறு எடுத்திருப்பான்? காந்தத்தை நூலில் கட்டி எடுத்திருப்பான். சரிங்களா? தண்ணிக்குள்ளே இருந்த நாணயத்தை வந்து காந்தத்தை நூலில் கட்டி எடுத்திருப்பான் அவன். அடுத்து பாருங்க, நிகழ்வை படிப்பேன் தீர்வினை எழுதுவேன். இந்த நிகழ்வு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து, இவன் பேர் முத்து, இது அவங்க அப்பா சித்தப்பா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க மூணு பேருமே வந்து இந்த ஆற்றை கடக்கணும். இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு பாலம் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அதுவும் இந்த டார்ச் லைட் இல்லாமல் இந்த ஆற்றை கடக்க முடியாது. எப்படி இந்த வந்து இந்த கைவிளக்கை பயன்படுத்தி இந்த ஆற்றை கடந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணியிருக்கோம்னா, முத்துவின் அப்பா கைவிளக்கை அந்த பாலத்தில் ஒளிர விட்டு கொண்டிருப்பார். முத்துவும் அவனது சித்தப்பாவும் அந்த ஒளியுடன் பாலத்தை கடந்தனர். இறுதியில் அவனது அப்பா கைவிளக்கு உதவியுடன் பாலத்தை கடந்திருப்பார். இதப்பா நம்ம எழுதின ஆன்சர். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் கேட்டிருக்காங்களா? அதில் அனைத்து விலங்குகளும் நரியை ஏன் பாராட்டின? எதுக்காகனா நரி தந்திரமாக செயல்பட்டு முதலையிடம் இருந்து விலங்குகளை காப்பாற்றியது. அதனால் அனைத்து விலங்குகளும் நரியை பாராட்டின. சரிங்களா? அடுத்து பாருங்க, கதையில் வரும் விலங்குகளின் பெயர்களை எழுதுக. என்னென்ன விலங்குகள்லாம் இருந்துச்சுன்னா நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை, சிறுத்தை, முதலை. அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவரும் பயணம் செய்ய பயன்படுத்திய வாகனம் எது? என்ன வாகனம்னா படகு. அனைவரும் பயணம் செய்ய பயன்படுத்திய வாகனம் படகு. அடுத்து என்ன அது உடனே சொல், யார் யாரிடம் கூறியது? பார்த்தீங்கன்னா முதலை நரியிடம் கூறியது இது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்தமான இணைப்புச் சொற்களால் நிரப்புவேன். இதெல்லாம் இணைப்புச் சொற்கள்ப்பா. ஆனால், அதனால், எனவே, ஆகையால், ஏனெனில். எந்தெந்த இடத்துல என்னென்ன வார்த்தைகளை போடணும்னு பார்க்கலாமா? பாருங்க, இவன் பெயர் மதன், என் பெயர் மதன், எனக்கு மீன் வளர்க்க ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். அதுக்கு தூண்டில் போட்டேன், அதனால் மீன் சிக்கியது. இப்போ இந்த இடத்துல அதனால் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து பாருங்க, வீட்டிற்கு வந்தேன், ஏனெனில் மீனை பிடித்து விட்டேன். மீனை பிடித்ததுனால தான் வீட்டிற்கு வந்திருக்கான். அதனால ஏனெனில் மீனை பிடித்து விட்டேன். அடுத்து பாருங்க, மகிழ்வுடன் தொட்டியில் விட்டேன், ஆனால் மகிழ்ச்சி அடையவில்லை. எது? மீன் வந்து மகிழ்ச்சி அடையலை. எதனால்?
மீனின் வருத்தத்தை கண்டேன் எனவே, இந்த இடத்துல எனவே குளத்தை நோக்கி சென்றேன். அடுத்து பாருங்க, மீனை மீண்டும் குளத்தில் விட்டேன் ஆகையால் மீன் மகிழ்ந்தது. இந்த இடத்துல ஆகையால் வரும்பா. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இணைப்பு சொற்களால் பாடலை நிறைவு செய்வேன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, மரங்கள் நிறைய வளர்த்தேனே அதனால் மழை பெய்ததுவே, மழை நிறைய பெய்ததுவே ஆகையால் குளங்கள் நிரம்பினதே, குளங்கள் நிரம்பி இருந்தனவே எனவே மீன்கள் வந்தனவே, கொக்குகள் வந்தனவே ஏனெனில் மீன்களை பிடித்திடவே, கொக்குகள் காத்து நின்றனவே ஆனால் மீன்கள் தப்பினவே. இந்த ஆனால் ஆகையால் எந்தெந்த இடங்கள்ல வருமோ அதை கரெக்டாக நம்ம போடணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த டைம்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறணும். பாருங்கள், இதை ரீட் பண்ணிவிட்டு இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஓர்மை பன்மை அறிந்து எழுதுவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பறவை பறக்கிறது அப்படின்னா பறவைகள் பறக்கின்றன. ஒரு பறவைனா பறவை, அதனால நம்ம இதை எழுதும் போது பறக்கிறது அப்படின்னு சொல்லி வினைச்சொற்களை எழுதுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 4 பறவைகள் இருக்கு. அப்போ பறவைகள் பறக்கின்றன, ஒன்றுனா தூண் வரணும், இதில் ந பறக்கின்றன பலதுனா. அடுத்து பாருங்க, நாற்காலி ஒன்று இருக்கா? நாற்காலி உள்ளது, நாற்காலிகள் உள்ளன. பூ மலர்ந்தது, பூக்கள் மலர்ந்தன. பொம்மை இருக்கிறது, பொம்மைகள் இருக்கின்றன. கிளி பறக்கிறது, கிளிகள் பறந்தன. காகம் பறந்தது, காகங்கள் பறக்கின்றன. சேவல் நடக்கிறது, சேவல்கள், இங்கே காயில் போட்டுக்கோங்கப்பா, சேவல்கள் நடக்கின்றன. அடுத்து நாய் ஓடுகிறது, நாய்கள் ஓடுகின்றன. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இங்கே இணைத்து படிப்பேன்னு சொல்ல வார்த்தைகள் எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை படித்து கீழே சில சொற்களை நீங்களே உருவாக்கணும் இந்த எழுத்துக்களை வச்சு. சரிங்களாப்பா? பாருங்கள், இங்கே என்னென்ன நம்ம எழுதியிருக்கோம்னா முயல், பூண்டு, தூண்டில், சுக்கு, புதர், குயில், தும்பி, காசு, பலூன், கம்பு, குளிர், சுண்டல், நூறு, மூடி, காடு, துண்டு, கருப்பு, தூசு, முள், அம்பு. இதெல்லாமே கு, பூ, உ, ஊ வரிசை சொற்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா வீட்டுடன் தொடர்புடைய சொற்களை எடுத்து எழுதுக. இங்கே கொடுத்துருக்கிறதுல வீட்டுடன் தொடர்புடையனா அடுப்பு, புட்டு, சுக்கு, பட்டு, தட்டு, பூட்டு, துண்டு, துடுப்பு, பூண்டு, தூக்கம், முற்றம். இந்த மாதிரி வீட்டுடன் தொடர்புடைய சொற்களை நம்ம எழுதியாச்சு. அடுத்து படிப்போம், படத்தோடு இணைப்போம். பானு குதிக்கிறாள். இங்கே யார் குதிக்கிறாங்கன்னா இவங்க தான். ஸோ இங்கே மேட்ச் பண்ணிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புறாக்கள் பறக்கின்றன. புறாக்கள் இங்கே பறக்குதா? அப்போ பறக்கின்றன. இது இந்த இதில் இடத்துல மேட்ச் பண்ணிடுங்க. குமரன் படிக்கிறான். இங்கே யார் படிக்கிறா? இந்த பையன். இங்கே மேட்ச் பண்ணிடணும். இளமதி தூங்குகிறாள். இவள் தான் இளமதி தூங்குகிறாள். அப்புறம் குரங்கு ஓடுகிறது. இங்கே இருக்கா? அந்தந்த இதோட நம்ம இணைத்துடணும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாமா? பொருந்தாததை வட்டமிட்டு எழுதுக. பாருங்க, கோட்டு, சட்டை, வேட்டி, பொம்மை. இதில் பொம்மை தான்ப்பா. கோட்டு, வேட்டி, சட்டைலாம் அந்த சோளக்காட்டு பொம்மை போடும்ல, பார்த்து வந்து வெறும் பொம்மை தான் இதில் பொருந்தாதது.
அடுத்து யானை ஊர்வலம், இங்கே மரியாதை ராமன் தீர்ப்பு, இங்கே பொம்மைனா காவல்காரன், இங்கே உடைகள்னா கிழியவில்லை. இதில் பொருந்தாதது உடைகள் கிழியவில்லை அப்படின்றது தான். ஏன்னா அந்த உடைகள்லாம் கிழிந்திருந்தன. சரிங்களா? அதுதான் சரியானது. ஆனால் இங்கே கிழியவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நரி மான் முதலை ஓநாய். இங்கே நரி மான் ஓநாயெலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனாங்க, முதலை கிடையாது. அடுத்து பாருங்க, சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. நண்பர்கள் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறியது யார் அப்படின்னா காவல்காரர். நண்பர்கள் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறியது யாருன்னா காகம். அடுத்து யானையை இரவலாக கொடுத்தவர் யாருன்னா வணிகர். அப்புறம் திருவிழாவிற்கு நண்பர்களை அழைத்தது யார் அப்படின்னா சிறுத்தை. சரிங்களாப்பா? அடுத்து அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இதெல்லாம் மாறி மாறி கொடுத்துருக்கோம் பாருங்க. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இதில் தா வரிசையில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஃபஸ்ட்டு தா வரும், அடுத்து தா அது எழுதுவோம், அடுத்து தீ தானேப்பா எழுதுவோம். அப்புறம் தீ து து தே தே தை தோ தோ தௌ, இந்த மாதிரி தான்ப்பா எழுதுவோம். இதில் தா எழுத்து கிடையாது. தா என்ற எழுத்தில் வார்த்தைகள் எதுவும் கிடையாது. தா என்ற எழுத்துலையும் வார்த்தைகள் கிடையாது. தீயில பாருங்கள் திராட்சை, அடுத்து தீயில தீபம், தூள பார்த்தீங்கன்னா துவரை, தூணா தூய்மை, தே தென்னை, தே தேங்காய், தை தையல், தோ தொலைவு, தோ தோட்டம் இருக்குங்களா? இந்த மாதிரி வரிசையாக அந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்கள், பொருத்தமான பால் வகை சொற்களை எடுத்து எழுதுக. ஆண் பால், பெண் பால், பலர் பால்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஆண் பாலுக்கு என்ன வரும்னா அவன், பெண் பாலுக்கு மாதவி, பலர் பாலுக்கு நண்பர்கள். சரிங்களாப்பா? அடுத்து பொருத்தமான இடத்தில் நிறுத்த குறியிட்டு எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? பாருங்க, வணிகரே என்ன இப்படி செய்து விட்டீர்கள் அப்படின்னா வணிகரே ஒரு கமா, என்ன இப்படி செய்து விட்டீர்கள்னா கொஸ்டின் மார்க். வாருங்கள் நண்பர்களே அப்படின்னா ஒரு ஆச்சரியக்குறி. இதோ இந்த மீனை கடிக்கிறேன், இதோ இந்த மீனை கடிக்கிறேன் ஒரு ஃபுல் ஸ்டாப். சரிங்களாப்பா? அடுத்து தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இங்கே மாறி மாறி கொடுத்துருப்பாங்க, நம்ம வரிசையை எழுதணும். பாருங்க, உழவருக்கு 4 பிள்ளைகள் இருந்தன. அவர்கள் எப்போதும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்வர். ஒரு நாள் ஆளுக்கு ஒரு குச்சியை கொடுத்து ஒடிக்கச் சொன்னார். அவர்கள் அதை எளிதாக உடைத்தனர். பிறகு அவர் ஒரு கட்டு குச்சியை கொடுத்தார். அவர்களால் அதை ஒடிக்க முடியவில்லை. எனவே ஒற்றுமையே பலம் என்பதை உணர்த்தினார். இந்த மாதிரி வரிசையாக அதில் இருக்கக்கூடிய மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய வாக்கியங்களை நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். சரிங்களா? அடுத்து தொடர் அமைத்து எழுதுக. பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு ஒன் வந்து மூலிகை செடின்னு கொடுத்துருக்காங்களா? அதை நம்ம எப்படி எழுதியிருக்கோம்? மலைப்பகுதிகளில் மூலிகை செடிகள் அதிகமாக காணப்படும். அப்புறம் இரவும் பகலும் கொடுத்துருக்காங்களா? ராமு இரவும் பகலும் படித்து பரீட்சையில் வென்றான். அடுத்து நாள்தோறும் கொடுத்துருக்காங்களா? பாருங்க, நாள்தோறும் அதிகாலையில் எழுவது நல்லது. அடுத்து பாருங்களா, ஊர்வலம் கொடுத்துருக்காங்களா? திருமணத்தின் போது யானை ஊர்வலம் சென்றது. அடுத்து தயவு செய்து கேட்டிருக்காங்களா? தயவு செய்து இங்கே வாருங்கள். சரிங்களாப்பா?
அடுத்து பாருங்க என்ன கேட்டிருக்காங்க? உரிய இணைப்பு சொல்லால் நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்களா? பாருங்க, மாலையில் பூங்காவிற்கு செல்வோம் அல்லது நூலகத்திற்கு செல்வோமா அப்படின்றது இங்கே அல்லதுன்றது வரும். அப்புறம் மான் வேகமாக ஓடியது எனவே புலியிடமிருந்து தப்பித்தது. அப்போ இந்த இடத்துல எனவே. அப்புறம் புயல் காற்று பயங்கரமாக வீசியது ஆனால் பாதிப்பு ஏதும் இல்லை. இந்த இடத்துல ஆனால் என்பது வரும். சரிங்களாப்பா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இந்த பாடலை நன்கு படிச்சுக்கோங்க. அந்த கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்கள் பாருங்க. பாடலில் உள்ள பன்மை சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பாடலில் என்னென்ன பன்மை சொற்கள்லாம் இருந்துச்சுன்னா மேகங்கள், வானூர்திகள், வளையங்கள். அடுத்து எது மழை தரும் என பாடல் கூறுகிறது? எதுனா மேகங்கள் மழை தரும். அடுத்து பாருங்க, பறந்து செல்வது எது? புள்ளினம் பறந்து செல்லும். புள்ளினம்னா பறவை இனம். அடுத்து வண்ண வளையங்கள் இத்தொடர் குறிப்பது என்ன? வண்ண வளையங்கள் தொடர் வானவில்லை குறிக்கிறது. சரிங்களாப்பா? அடுத்து இப்பாடல் எதனை பற்றி கூறுகிறது? இப்பாடல் மேகங்களை பற்றி கூறுகிறது. சரிங்களா? அப்புறம் பாருங்க, படத்தை பார்த்து 5 தொடர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? அந்த படம் எதை காட்டுகிறது? ஒரு பாலைவனமாக இருக்கா? அதில் வந்து இயற்கை வண்ணமயமான காட்சிகள் வந்து இடம்பெறுகிறது. அதை வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன. இதான்ப்பா, இது ஒரு பாலைவனம். பாலைவனத்தில் சோலைவனமாக படங்கள் காட்சியளிக்கின்றன. அதை மக்கள் அனைவரும் ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்கின்றன. பச்சை பசுமையான மரங்கள், விலங்குகள் மற்றும் பறவைகள், நீர்வீழ்ச்சி போன்றவற்றை கண்டுகளிக்கின்றன. சரிங்களாப்பா? இந்த மாதிரி உங்களுக்கு தோணக்கூடிய தொடர்களை இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, பத்தியில் இடம்பெற்றுள்ள இணைப்பு சொல் எது அப்படின்னா அப்போது. இதோ வருகிறேன் என கூறியவர் யார் அப்படின்னா கமலி. திருவிழாவிற்கு நண்பர்களை அழைத்தது எதுனா சிறுத்தை. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பத்தியில் இடம்பெற்றுள்ள பெண்பால் சொற்களை எடுத்து எழுதுக. என்னென்னது? தோழி, கமலி, அம்மா. அடுத்து திருமண விழாவில் பங்கேற்ற நண்பர்களை பட்டியலிடுக. யார் யார்? நரி, மான், ஓநாய், வரி குதிரை. அடுத்து பாருங்க, ஆற்றை கடக்க வழிகாட்டியது யார்? எப்படி ஆற்றை கடந்தனர்? ஆற்றை கடக்க வழிகாட்டியது வரி குதிரை. ஆற்றை படகின் மூலம் கடந்து சென்றன. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து 2 வினாக்களை உருவாக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்களா? பாருங்க, நான் என்ன எழுதியிருக்கேன்னா விருந்தினர்களாக பங்கேற்றவர்கள் யார், அப்புறம் ஆற்றை எப்படி கடந்தனர் அப்படின்னு 2 வினாக்கள் எழுதியிருக்கேன். உங்களுக்கு தோணக்கூடிய வினாக்களை நீங்கள் இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்க, மணிமாறன் தன் பெயரை விதவிதமாக எழுதி பார்த்தான். நீங்களும் உங்கள் பெயரை விதவிதமாக எழுதி பாருங்கள். நம்மளாம் ஹேண்ட் ரைட்டிங் எழுதி பார்க்குறதுக்கு நம்ம நேம் எப்படி போடுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தோணக்கூடிய எழுத்துக்களால் நீங்கள் எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மணிமாறனுக்கு தொடர் எழுத உதவலாமா? இங்கே என்ன இருக்குது? குளம் இருக்குது, இங்கே மீன் இருக்குது. அப்போ எப்படி எழுதியிருக்காங்க? மீன் குளத்தில் நீந்தியதுன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி எழுதலாமா? இங்கே மழை இருக்குது, இங்கே காளான் முளைக்குது. இப்போ மழையில் காளான் முளைத்தது. அடுத்து இங்கே சிங்க குகை, இங்கே சிங்கம் வரைஞ்சிருக்காங்க. குகையில் சிங்கம் வாழ்ந்தது.
அடுத்து இங்கே குருவி இங்கே கூடு கட்டுற மாதிரி காமிச்சிருக்காங்களா? இப்போ குருவி கூடு கட்டியது, இந்த மாதிரி எழுதலாம்ப்பா. அடுத்து பாருங்கள், இந்த தொடரை மாறி மாறி எழுதியிருக்காங்க. முன்பின் மாறி மாறி அந்த எழுத்துக்களை எழுதியிருக்காங்க. நம்ம சரியாக நம்ம படிக்கணும். எப்படி படிக்கலாம்னா, மாலை நேரத்தில் கடற்கரை மணலில் நடப்பது நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த சைடுலேருந்து பாருங்க, மா லை மாலை, அப்புறம் நே ரா இ தி இல் நேரத்தில், இந்த மாதிரி பின்னாடி இருந்து முன்னாடி வந்திருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸையும் நம்ம மாற்றணும். பாருங்கள், விடுமுறை நாளில் குழந்தைகள் மகிழ்ச்சியாக கூட்டாஞ்சோறு சமைத்து உண்டனர். அடுத்து பார்த்திங்கன்னா, தொடர்வண்டி பயணம் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அடுத்து பூவின் இதழ்களின் மேலே இருந்த பனித்துளிகள் முத்துக்கள் போல் உள்ளன. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து பார்த்திங்கன்னா, மணிமாறன் பொங்கல் வாழ்த்து அட்டை தயாரித்துள்ளான். நீங்களும் உங்களுக்கு பிடித்த ஒரு விழாவிற்கு வாழ்த்து அட்டை தயார் செய்யுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாழ்த்து அட்டையை இந்த இடத்துல நீங்கள் வரையலாம்ப்பா. சரிங்களாப்பா? இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, 4th standard second term Tamil work புக்கில் இருக்கக்கூடிய தேர்ட் லெசன் ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ஃபோர்த் லெசன் ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.